Hello friends, welcome to Nandhini Vlog. இன்றைக்கி நம்ம வந்து பீட்ரூட் மசாலா ரைஸ் செய்ய போகிறோம். நான் பேன் ஆன் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ அடுத்தது கடுகு. இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போது காஞ்ச மிளகாய் 2, உளுத்தம் பருப்பு கொஞ்சம், இப்போ கடலப்பருப்பு, இப்போ வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம இதை கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கேன். நான் மிக்சியில் அரைச்சிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் வரும், அதனால். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், நல்லா வேகட்டும். அந்த பீட்ரூட் மசாலாலாம் நல்லா இறங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம சீவியும் போடலாம், இந்த மாதிரியும் மிக்சியில் அரைச்சும் போடலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் அரைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நான் முன்னாடியே பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட் வைஸும் நல்லா வந்தது. சரி, அதை மறுபடியும் பண்ணலாமே இந்த மாதிரி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப வாசனையாக இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போது நம்மளுடைய பீட்ரூட் மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்மளோட பீட்ரூட் மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு டிஷ்ஷு. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஸோ நம்ம இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். See you on the next video. Bye.